நமஸ்காரம். நம் ஒவ்வொருவருக்கும் கேட்கப்படும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தே இருக்க வேண்டும். இது அவசியமா? சில சமயத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அப்படி நினைத்து விடுகிறார்கள். அது தேவையில்லை, நடக்கவும் நடக்காது. ஒரு புறத்தில் பெரியவர்கள் சின்னவர்களிடத்தில் இப்படி எதிர்பார்ப்பும் வைக்க வேண்டாம். என்ன கேள்வி கேட்டாலும் பதில் தெரிய வேண்டும். இங்கொன்றும் குவிஸ் காம்படிஷன் இல்லை. ஜெனரல் நாலேஜ் காம்படிஷன்னா என்னென்னமோ கேள்விகள்லாம் கேட்பார்கள். அது சரி, அது போட்டிக்காக தெரிந்து கொள்வது. மற்றபடிக்கு யாருக்குமே எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியாது. தெரியாததோடு இல்லாமல் நாம் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை என்றால் ஏதோ நமக்கு குறைன்னு சிலர் நினைத்துக் கொள்வார்கள். எந்த குறையும் இல்லை. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் குறை. அதனால் ரெண்டாக பிரித்து பார்ப்போம். ஒன்று, பதில் தெரிய வேண்டிய தேவையில்லை. எல்லாரும் ஒன்றும் அப்பேற்பட்ட ஞானிகள் எல்லாம் இருக்க முடியாது. என்ன கடவுளா சர்வஜன் எல்லாம் அறிந்தவர்ங்கிற பட்டம் பெறுவதற்கு நமக்கு ஏதோ தெரியும், ஓரளவு தெரியும். அதில் ஒருத்தருக்கு கொஞ்சம் கூட தெரியும், ஒருத்தர் கொஞ்சம் குறைவாக தெரியும். கேள்விகளுக்கு பதில் தெரிவதை வைத்தே ஒரு ஆளை எடை போட முடியாது. யாரும் அதை போல் நமக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியும் என்று காட்டிக்கொள்ளவும் கூடாது. இரண்டாவது, எது கேட்டாலும் உடனே பதில் சொல்லிவிட வேண்டும் நினைப்பார்கள். அதனால் என்னாகும்? ஆராய்ச்சி இல்லாமல் பதில் சொல்லிவிடுவோம். பின்னர் ஓ அது இல்லை போல் இருக்கிறதுன்னு தோணும். இந்த கஷ்டமே வேண்டாமே. நம்மிடத்தில் ஒரு கேள்வி வந்ததற்கும் நாம் பதில் சொல்லுவதற்கும் நடுவில் ஒரு அரை நிமிஷம் இருக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. சட்டு சட்டென்று பதில் சொல்ல வேண்டும், அந்த தேவையும் இல்லை. சிந்தித்தே சொல்லலாம். தெரியாது என்பதை தெரியாதுன்னு சொல்லிவிடலாம். விசாரித்து சொல்லுகிறேன்னு சொல்லலாம். அப்போதே பதில் கூறி முடிக்க வேண்டும், அந்த தேவையும் இல்லை. அப்படி சொல்லாதவர்களெல்லாம் புத்திசாலிகள் இல்லை, இந்த எடையும் போட வேண்டாம். இதெல்லாம் ஏன் சொல்லுகிறேன்?
இன்று எங்கு பார்த்தாலும் நல்ல வாதாடுவாரா, டிபேட் பண்ணுவாரா, சட்டு சட்டென்று கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாரா, இதெல்லாம் இருந்தால் புத்திசாலி, இதெல்லாம் இருந்தா தான் வாழ்க்கைக்கே உதவும். மந்தமாக இருக்கக்கூடாது. மெதுவே பேசுவதாலோ ஆராய்ந்து பேசுவதாலோ புத்தி மந்தம்னு ஆகிவிடாது. சட்டு சட்டுன்னு சொல்லுவதுதான் தவறு. எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லுவதுதான் தவறு. அடுத்து நம்மிடம் கேட்கப்பட்டவற்றுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். யாரோ யாரையோ கேட்டுக்கொண்டு இருக்கும் போது நான் எதற்கு பதில் சொல்ல வேண்டும்? எனக்கு தெரிஞ்ச விஷயமாக கூட இருக்கட்டும், இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இப்படி நான் சொல்லிக் கொண்டிருந்தால் அடுத்தவர்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்காமல் போகும். சில பள்ளிகளில் வகுப்புகளில் ஒரே பிள்ளையோ பெண்ணோ எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். சரி, அவர்கள் நன்றாக படிப்பவர்கள், புத்திசாலிகளாக இருக்கலாம். கடைசியில் என்னாகும், வாத்தியாருக்கு என்ன இவரே சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று தோன்றி அடுத்த முறை பதில் சொல்ல போகும்போது நீ வேண்டாம், அவள் சொல்லட்டும் என்று சொல்லிவிடுவார். அப்போது நமக்குத்தான் கஷ்டமாக இருக்கும். அப்படி வாத்தியார் சொன்ன பிற்பாடு பேசாமல் இருந்து விடுவோம். அதற்கு முன்னமேயே இருந்திருக்கலாம். இதுவாவது ஏதோ பள்ளி சிறுவர்களை பற்றி சொன்னேன். பெரியவர்களே சிலர், அது நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், சட்டு சட்டுன்னு பதில் சொல்லி எல்லாவற்றுக்கும் நானே சொல்லி அது தேவையில்லை. இப்படி எல்லாம் இருந்தா என்ன ஆகும்? எந்த இடத்தில் நம் பேச்சு எடுபட வேண்டுமோ அங்கு எடுபடாமல் போகும். இவர் இப்படிதான் பேசிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு பேர் எடுத்து விடுவோம். சிறு வயதில் அப்படி பேர் எடுத்து விட்டால் வயசாக வயசாக அந்த பேரே கன்ஃபர்ம் ஆகிவிடும். நிதானமாக பேச வேண்டும், ஆராய்ந்து பேச வேண்டும். வார்த்தைகளை அளந்து பேசுன்னு சொல்லுவார்கள். நிஜமாக அளப்போமா? குறைவாகன்னு அர்த்தம். குறைவாக பேசினாலும் நிறைவாக விளங்க வைக்கலாம். குறைவாக பேசுவதற்களுக்கே உலகத்தில் மதிப்பு அதிகமாக இருக்கும்.
இதை உபனிஷத்துக்களில் சொல்லும்போது பண்டிதர்கள் கூட தங்கள் பாண்டித்யத்தை, மேதாவித்தனத்தை மறைத்துக் கொண்டு சிறுவர்களைப் போல வாழ்கிறார்கள். அது ரொம்ப பெரியவர்களை பற்றி கூறுகிறார்கள். நாம் அப்படி இல்லாவிட்டாலும் அறிந்து புரிந்து ஆராய்ந்து ஒரு அரை நிமிஷம் எடுத்துக்கொண்டு சிந்தித்து பின்னர் பேசினோமானால் அதற்கு மதிப்பே தனி.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.